வணக்கம் நண்பர்களே. நாம் இதுக்கு முந்தின பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்னுடைய பேக் பார்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்தோம். இந்த லைன் போடுற வரைக்குமே வந்து நாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இது வந்து நான்கு மடிப்பாக போட்டு வெட்டக்கூடிய ஒரு மெத்தடு. அதனால் ஸ்லீவ் கட்டிங் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் வந்து நம்ம மார்க் பண்ணி காட்டியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம சேனல் நேம் இருக்கும், அந்த நேமை டச் பண்ணிவிட்டு வீடியோங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா லைனாக வந்து நம்ம போட்டிருந்த அனைத்து வீடியோவுமே வந்து வரும். சரிங்களா? கிட்டத்தட்ட நம்ம இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? அத்தனை வீடியோவுமே வந்து லைனாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். லாஸ்ட்டாக போட்டிருக்கக்கூடிய பத்து தையல் பயிற்சி வகுப்பு, புதிய பயிற்சி வகுப்புன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பன்னெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நாம் ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாகவே உங்களுக்கு தெரியலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னே பழைய மெத்தடை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு மெத்தடு. பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு அதை வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து ஒரே அளவாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மெத்தேடு தான் வந்து இப்போ நம்ம சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? இது வந்து சரியாக இருக்குமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா ஒரு எண்பது சதவிகிதம் வந்து சரியாக இருக்கும்னு சொல்லலாம். ஒரு இருபது சத சதவிகிதம் வந்து கொஞ்சம் வந்து மாற்றம் இருக்கும். சரிங்களா? ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து பேக்கை விட கொஞ்சம் மாற்றம் வரலாம். சரிங்களா? அதுக்காக தான் அந்த மாற்றத்தை நீங்கள் தெளிவாக உணரணுங்கிறதுக்காக தான் பேக்கை மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டை நான் மார்க் பண்ணி கட் பண்ணி காட்ட போகிறேன். சரிங்களா? இப்போ நம்ம வந்து சைடில் நேராக வெட்டலை, வெட்டாமல் அதை வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுட்டு இப்போ வந்து மார்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கழுத்தினுடைய அளவு, ஷோல்டர்னுடைய அளவு, ஹாம்கோலினுடைய ஹைட்டு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கணக்கிட்டு எடுத்துக்கிறோம். இப்போ பாடி மெஷர்மெண்ட்டையும் வந்து கணக்கிட்டு எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இப்போ ஷோ பேக் பார்ட்டை மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டருக்கு வந்து நம்ம தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து வைப்போம். அந்த மார்க்கில் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட் அளவை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பாடி மெஷர்மெண்ட்டை வந்து கணக்கு போட்டு தையலுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சு நம்ம பேக்கில் வந்து மார்க் பண்ணிட்டோம். அந்த அளவை வந்து அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்குள்னுடைய ஹைட்டை வந்து இந்த இடத்துல அப்படியே பேக்கில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே இங்கே மெஷர் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட் வீடியோவில் அது எல்லாமே வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ பேக் அளவும் வந்து ஃப்ரண்ட் அளவும் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அழுத்தி பிடிச்சி நீங்கள் மார்க் திருப்பி பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து கழுத்தினுடைய அளவை வச்சுக்கலாம். இப்போ பேக்கில் நம்ம என்ன அளவு வச்சோமோ அதை அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணி விடுறோம். சரிங்களா? ஷோல்டர்னுடைய அளவு அதையும் வந்து இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது இப்போ நம்ம கழுத்து பகுதியில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த நேரில் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹார்ம்ஹோல் சைடில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுலேயும் வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த மெஷர்மெண்ட் அப்படியே இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நேரில் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. இப்போது இது வரைக்கும் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுக்காமல் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துலையும் வந்து நம்ம சின்னதாக வந்து ஒரு மார்க் வந்து பண்ணணும். அப்போ பேக் பார்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு ஒரு அளவு வச்சோம், அதை அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். சரிங்களா? ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளே மைனஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச் நம்ம தையலுக்கு விட்டோம், அதையும் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்லேருந்து இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்லேருந்து இந்த ஹார்ம்கூல் ரவுண்டில் எல் ஷேப் போட்டிருக்கோம் பாருங்கள், அது வரைக்கும் இருக்கிற அளவை மூணாக பிரித்து நம்ம ஹார்ம்கூல் ரவுண்டினுடைய அந்த வளைவுக்கு நம்ம மெஷர் பண்ணுவோம். சரிங்களா? பேக் பார்ட்டை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, இப்போது ஹூக் கட்டி இருக்கிற சைடை வந்து முன்பகுதி அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹூக் கட்டி இருக்கிற சைடு எடுத்து வச்சு நீங்கள் இந்த கழுத்தினுடைய ரவுண்டு ஃப்ரண்ட் ரவுண்டு இருக்குது பாருங்கள், அந்த ரவுண்டை வந்து வளைச்சி பிடிங்க. ஷோல்டர்னுடைய அளவில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து கீழே இறங்கி வர மாதிரி இந்த ரவுண்டை வந்து வளைச்சி பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி சைடில் கழுத்து பகுதியில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே அடங்கி போகிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஹூக் பட்டி இருக்குது பாருங்கள், அந்த சைட்லேயும் வந்து ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே அடங்கி வர மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக வைப்போம், ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே அடங்கி போகிற மாதிரி வைக்க மாட்டோம், சைடில் வந்து கிராஸ் எடுத்துப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நான்கு மடிப்பாக போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து கால் இன்ச் உள்ளே அடக்கி தான் வைக்கணும். சரிங்களா? அடக்கி வச்சுட்டு மேலே தையலுக்கு கழுத்தினுடைய ரவுண்டில் மேல் தையலுக்கு ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் வரா மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து வரைஞ்சிக்கோங்க. மேல் பக்கம் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஆஃப் இன்ச் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுத்தினுடைய ரவுண்டை நம்ம வளைச்சி பிடிக்கும் போது சைடில் கால் இன்ச் நம்ம விட்டுட்டு வளைச்சோம்னா நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடச்சிரும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த ஹூக் பட்டியில் கிராஸ் பட்டி இருக்குது பாருங்கள் கீழே, அதுக்கு மேலே இருக்கிற அளவை வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு அது கூட ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கீழே பண்ணிக்கோங்க பாருங்கள், அந்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்னுடைய அந்த பட்டிக்கு நேரில் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச் இருக்குது, அந்த ஏழரை இன்ச்சை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது ஃப்ரண்ட் டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்டுக்கு ரெண்டு இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல நாம் வைக்கிறோம். ஓகேங்களா? அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம அப்படியே இந்த இடத்துல வச்சுக்கலாம். அப்படி இல்லை, இப்போ நம்ம இந்த ப்ளவுஸினுடைய அளவுக்கு நம்ம எப்படி குறைச்சி வைக்கலாமா கூட வைக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு கணக்கீடு இருக்குது. இப்போ அந்த கணக்கீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு எடுத்து தைக்கிற ப்ளவுஸில் வந்து நாம் அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணியிருக்கோம். ரெண்டு இன்ச் வந்து அந்த டாட்டுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தையலுக்கு ஒன்றரை இன்ச் நீங்கள் வைக்கும் போது ஸ்ட்ரெயிட்டாக வெட்டினீங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு தெரியும். சரிங்களா?
பாடி மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம கணக்கு போட்டு சைடில் ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு ஃப்ரண்ட் ஆர் பேக் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி நேர்கோட்டில் வச்சு வெட்டினோம்னா இப்போ இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தையலுக்கு சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ எந்த அளவுக்கு தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வெட்டியிருக்கீங்க. வெட்டிட்ட பிறகு ப்ளவுஸில் வந்து ரெண்டு இன்ச் டாட் பிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு இன்ச் டாட் நீங்கள் இங்கே பிடிக்கிறீங்க, அது தோராயமாக நீங்கள் வெட்டி வெட்டிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு இன்ச் டாட் வந்து பிடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு டைட் வரும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம் தெளிவாக. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த ஃப்ரண்ட் டாட் வந்து நம்ம ரெண்டு இன்ச் கொடுத்துட்டு தையலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சிட்டோம். அதனால் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கிராஸ் விழுகும். சரிங்களா? இப்போ ரெண்டு இன்ச் டாட் இருக்குது பாருங்கள். இந்த டோட்டல் அளவு பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச்சு. ஏழரை இன்ச்சில் மூணாக பிரிச்சுக்கோங்க. ஏழரை இன்ச்சு மூணாக பிரிச்சிங்கன்னா ரெண்டரை இன்ச். ரெண்டரை இன்ச் அளவுக்கு இந்த இடத்துல வித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ரெண்டரை இன்ச் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இன்ச் இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வச்சு ஒரு இன்ச்சில் ஒரு மார்க், இன்னொரு ஒரு இன்ச்சில் ஒரு மார்க், டோட்டலாக வந்து ரெண்டு இன்ச் அளவில் இந்த மாதிரி ரெண்டு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டை எடுத்துக்கலாம். ஷோல்டருக்கு நம்ம ஆஃப் இன்ச் விட்டுருக்கோம். அந்த ஆஃப் இன்ச் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சி நீங்கள் மார்க் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக அந்த ஜாயிண்ட்லேயே மார்க் பண்ணிக்கோங்க. நார்மலாக என்னால் கரெக்டாக வச்சு மார்க் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க நார்மலாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, சைட்லேயும் வந்து ஹாம்கூலுக்கு மேலே ஸ்லீவ் அட்டாச்சுக்கு அரை இன்ச் விட்டுட்டு கீழே பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்கேல் வச்சு இந்த மார்க் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. சைட்லேயும் வந்து இந்த மார்க்கை வந்து ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. சைட்லேயும் வந்து அந்த கிராஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் ஸ்ட்ரெயிட்டாக பண்ண மார்க் வந்து இப்போ தப்பாயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ பேக் அளவை வச்சு அப்படியே நாம் வெட்டியிருந்தோம் அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் டைட் வந்திருக்கும். அப்போ அளவு ப்ளவுஸில் வந்து மாற்றமாக இருக்கும். தச்சு கொடுத்த பிறகு நமக்கு வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மறுபடியும் வந்து ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். சரிங்களா? அதனால தான் இதை வந்து பேக் ஆர் ஃப்ரண்ட்டை வந்து நான் தனித்தனி வீடியோவை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருக்கேன். இந்த டிஃப்ரென்ஸை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? ஓகே, இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மெஷர்மெண்ட்ஸை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ அந்த அளவை மெஷர் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒன்றரை இன்ச் வச்சுருக்கோன்னா ஒரு இன்ச் அளவுக்கு தான் வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்குது. அப்போ நீங்கள் டாட் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வெட்டி தான் என்னால் செய்ய முடியும். அது நான்கு மடிப்பு ப்ளவுஸ் கட்டிங்னு வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக தான் வெட்ட முடியும். ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிட்டு நான் ஈஸியாக வெட்டிக்கிறேன் அப்படின்னா அது ஈஸி மெத்தட் தான். இதை விட அது ஸ்ட்ரெயிட்டாக வெட்டி செய்யாது வந்து மெத்தட். பேக் அளவில் ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச் நம்ம தையல் கட்டுறோம்னா ரெண்டு இன்ச்சாக வெட்டிக்கோங்க. சரிங்களா? இது வந்து இன்னும் சிம்பிளாக இருக்கும். பேக்கில் நீங்கள் ரெண்டு இன்ச் விட்டுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த ரெண்டு இன்ச் அளவில் வந்து நீங்கள் தையல் போட்டால் போதும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஆம்கோல் ரவுண்டில் மட்டும் நம்ம ஒரு அரை இன்ச் வந்து வெட்டும் போது உள்ளே குடஞ்சி வெட்டிக்கணும். இப்போ பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் ரெண்டுலேயுமே வந்து இந்த நெக்கினுடைய அளவை வந்து கரெக்டாக நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து நாம் தனித்தனியாக பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து வெட்டுறதுல சின்னதாக ஒரு அறுக்காத்து போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து அதிலிருந்து நாம் ஒரு ஆஃப் இன்ச் வந்து பேக் ஆர் ஃப்ரண்ட்டையும் வந்து டைட் பண்ணணும். இப்போ ஹாம்குல் ரவுண்டு இப்போ கட் பண்ண மாதிரி ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து வெட்டிக்கோங்க. பேக்கில் இருக்கிற அளவு தான் நம்ம ஃப்ரண்ட்டில் செட் பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட்டை மட்டும் தனியாக லாஸ்ட்டாக நம்ம பிரித்து வந்து அந்த கிராஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தையல் போடுறதுக்காக எந்தெந்த இடத்துல எல்லாம் மார்க் பண்ணுமோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி அறுக்கத்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி சிசரில் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே, பேக் ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம நார்மலாக வெட்டும்போது இந்த இடத்த கட் பண்ணிவிட்டு அந்த தையல் ஒன்றரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மீதி வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் இதில் வந்து நம்ம கட் பண்ண போகிறதில்ல. சரிங்களா? அதை அப்படியே வந்து விட்டுக்கலாம். இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு தையலுக்கு ஒன்றரை இன்ச் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தும் சேர்த்து நம்ம தையல் பிடிக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஆஃப் இன்ச் வந்து உள்ளே குடஞ்சி வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து தையல் சைடில் போடுற இடத்துல, டாட் பிடிக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையுமே வந்து நாம் சிசர் வச்சு மார்க் பண்ணி விட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த ஹாம்குல் ரவுண்ட், இந்த ரவுண்டை அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்து மூணாக பிரிச்சுக்கோங்க. ஒன்பதரை இன்ச் சாரி ஒன்பது இன்ச் இருக்குன்னா மூணு இன்ச் வச்சுக்கோங்க. இல்லை ஏழரை இன்ச் இருக்குன்னா ரெண்டரை இன்ச் வச்சுக்கோங்க. இல்லை எட்டு இன்ச் இருக்குன்னா ரெண்டே முக்கால். இந்த மாதிரி மூணாக பிரித்து அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. ஷோல்டரில் ரெண்டு பக்கமுமே ஹாம்குல் சைட்லேயும் சரி கழுத்து பகுதியிலையும் சரி அந்த ஷோல்டருக்கு நேராக சிசரில் வெட்டி விட்டு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து எப்படி வெட்டலான்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவிலும் இதுக்கு முன்னாடி வீடியோவிலையும் வந்து பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டை மெஷர் பண்ணி இதிலிருந்து பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்து இந்த டாட்டுக்கான நம்ம எக்ஸ்ட்ரா விடக்கூடிய அந்த தையலினுடைய அளவை எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சைடு தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ஃப்ரண்ட்டில். பேக்கில் பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு எவ்வளோ ஒரு இன்ச் விட்டுட்டு தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுட்டு மீதி கட் பண்ணிடுவோம். இப்போ பேக்கில் வந்து நம்ம இப்போது இந்த மெத்தடில் வந்து நம்ம கட் பண்ணல, அதாவது நான்கு மடிப்பாக போடும்போது கட் பண்ணல. அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வெட்டும்போது நம்ம சைடில் இருக்குது பாருங்கள், ஹாஃப் இன்ச் வந்து இன்னும் குறைஞ்சி வரும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். அதிலிருந்து சைடில் வந்து ஒன்றரை இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுருக்கோம். சரிங்களா? அதே வந்து ரெண்டரை இன்ச் டாட்டுக்கு விடுறோம்னா இன்னும் அரை இன்ச் வந்து கிராஸ் விலகும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிட்டீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம சைடு அதாவது ஃப்ரண்ட் அளவை வந்து நம்ம எடுக்கலை, ஸ்ட்ரெயிட்டாகவே ஃபஸ்ட்டு பேக் பார்ட் வெட்டுறதுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வெட்டிட்டு பேக் வெட்டிட்டோம் அப்படின்னா, பேக் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் நீங்கள் மார்க் பண்ணும்போது இந்த அளவை மெஷர் பண்ணி பார்த்துட்டு குறைவாக இருந்தால், அதாவது இப்போது பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து இது அரை இன்ச் வந்து கூட வந்திருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி கூட வரும்போது ஃப்ரண்ட் டாட்னுடைய மெஷர்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட் டாட் மெஷர்மெண்ட்டை வந்து இப்போது இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இன்ச் கொடுத்துருக்கோம். சைடில் ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா நிற்கிது. பேக்கை விட ஃப்ரண்ட் அளவு வந்து சைடில் ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த ஆஃப் இன்ச்சை நீங்கள் குறைக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆஃப் இன்ச்சை குறைக்கணுங்கிறப்போ இந்த ஃப்ரண்ட் டாட்னுடைய அளவை வந்து நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் வந்து குறைச்சி ஒன்றரை இன்ச் டாட் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே.
இப்போது பட்டியினுடைய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த டாட் மெஷர்மெண்ட்டை வந்து குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட் பாடி மெஷர்மெண்ட்டை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டாட் மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் குறைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டிக்கு அளவு வச்சுக்கோங்க. அது பட்டியினுடைய லென்த்துக்கு. சரிங்களா? ஓகே, இந்த மெஷர்மெண்ட் பாருங்கள், ஏழரை இன்ச் இருக்குது. ஏழரை இன்ச் மெஷர்மெண்ட்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் பட்டியில். இங்கே ரெண்டு இன்ச் டாட்டுக்கு வந்து நம்ம விட்டுருக்கோம், அதை வந்து நம்ம குறைச்சிருக்கோம். ஓகே, அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ சென்டர் அளவை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. சென்டர் அளவை நீங்கள் மெஷர் பண்ணும்போது தையலுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு கீழேயும் வந்து நம்ம அடித்து திருப்புறத்துக்கு தையலுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போது ஃப்ரண்ட் சைட்லேயும் அந்த சைட்லேயும் வந்து நம்ம பட்டியினுடைய அகலத்தை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் பகுதியில் நம்ம ஏற்கனவே வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ கீழே நம்ம தையலுக்கு விட்டுட்டோம், மேல் பக்கம் வந்து ஆஃப் இன்ச் மட்டும் தையலுக்கு விட்டுக்கிறோம். இப்போ இந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக இப்போ மேல் கோட்டில் தான் நான் வைக்கிறேன், கீழ் கோடு வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டது. சரிங்களா? இப்போ இதுலேயும் வந்து தையலுக்கு ஆஃப் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ சைடில் நீங்கள் வைக்கும்போது இந்த இடத்துல தான் வைக்கணும். அந்த சைடு தள்ளி வச்சிங்கன்னா சைடு ஃப்ரண்ட் வந்து அளவு மாறும். சரிங்களா? இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க. பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து மாறுது. அதாவது நம்ம வெட்டும்போது கரெக்டாக தான் வெட்டுறோம், ஆனால் வந்து தைக்கும்போது பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பேக்கை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து அதிகமாக தெரியும். அது மிஸ்டேக் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை எடுத்து தான் நீங்கள் அதுக்கு நேரில் தான் வந்து சைடு ஹைட்டை வந்து வைக்கணும். சரிங்களா? அந்த பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டில் வர மிஸ்டேக் தான் நமக்கு அந்த ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து கூடுதலாக காட்டும். அதனால் இந்த மாதிரி இப்போ நம்ம மெஷர் பண்ண மாதிரி கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டியை கட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இந்த ரவுண்டு வளைவை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டுட்டு கீழே வந்து நம்ம அந்த ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து இன்னொரு பீஸ் கொடுத்து அடித்து திருப்பி உள்ளே கவர் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து உள்ளே நீங்கள் கவர் பண்ணியும் விட்டுக்கலாம். சரிங்களா? நான் வந்து இதை அப்படியே தான் விட போகிறேன். அதை வந்து நான் எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து அடித்து திருப்பிக்க போகிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஃபேஸ்புக் அல்லது வாட்ஸ்அப்பில் எதுலையாவது ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற கற்றுக்கணுன்னு விரும்புகிற யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து நம்முடைய அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? இதே மாதிரி ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ் நிறைய இருக்குது. புதிய தையற் பயிற்சி வகுப்புன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேருந்து வந்து ப்ளவுஸ் கட்டிங்கை வந்து சொல்லி கொடுத்துட்டு வரேன். அதையெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அதில் வீடியோஸுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா புதிய தையற் பயிற்சி வகுப்பு ஒன்று சொல்லிட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணாவது வகுப்பாக வந்து இதை எடுத்துகிட்ருக்கேன். சரிங்களா? எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங்கில் இருக்கிற எல்லா சந்தேகங்களும் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.